அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிடம் கற்கக்கூடிய ஜோதிடர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். ஜோதிடத்திலே இருக்கக்கூடிய திருமண பொருத்தத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். அந்த திருமண பொருத்தம் பார்க்கிற போது 12 வகையான பொருத்தங்கள் இருக்கிறது. அதிலே யோனி பொருத்தம் என்றால் என்ன என்ற தலைப்பிலே இப்பொழுது ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். பொதுவாக வயது வந்த ஒரு ஆண்மகனுக்கும் வயது வந்த ஒரு பெண்மகளுக்கும் திருமணம் நடத்துவது பொதுவான வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்மகன் 25 வயதை தாண்டிவிட்டால், ஒரு பெண்மகள் 21 வயதை தாண்டிவிட்டால் திருமணத்தை நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இரண்டு பெற்றோருக்குமே அங்கே வந்து நிற்கும். தன்னுடைய மகன் 25 வயதை கடந்து விட்டான், 26 27ஐயும் கடந்து விட்டான், 30 வயதை நெருங்கி கொண்டிருக்கிறான், இனியும் நாம் காலதாமதம் செய்ய முடியாது, அந்த மகனுக்கு ஏதாவது ஒரு நல்ல மணப்பெண்ணை பார்த்து மனைவியாக ஆக்க வேண்டும் என்று அந்த ஆண்மகனை பெற்ற பெற்றோர்கள் நினைப்பார்கள். அதே போல தன்னுடைய மகள் 25 26 வயதை தாண்டிவிட்டாள், அவள் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல வேலையை அமர்ந்து மிக சிறப்பாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கும் வயது 26 27 தாண்டி செல்கிறது, 30 நெருங்கி கொண்டிருக்கிறது. இனியும் நாம் காலதாமதம் செய்யக்கூடாது, உடனே மாப்பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று பெண் வீட்டாரும் அந்த பெண்ணை பெற்ற தாய் தந்தையரும் நினைப்பார்கள். இப்படி இருக்கிற போது அவர்கள் திருமண தகவல் நிலையத்திலே பதிவு செய்து மணமகன் வீட்டார் மணமகளை தேடுவார்கள், மணமகள் வீட்டார் மணமகனை தேடுவார்கள். அப்படி தேடுகின்ற போது அவர்கள் மணமகன் வீட்டார் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து ஜோதிடத்திலே கொடுப்பார். அப்பொழுது அந்த ஜோதிடர் என்ன செய்வார், அந்த மணமகனுடைய ஜாதகத்தை date of birth and time, வருஷம் மாதம் தேதி டைம், பிறந்த ஊரை வைத்து ஒரு ஜாதகம் போடுவார். அதுக்கடுத்து அந்த பெண்ணுடைய வருஷம் மாதம் தேதி நேரம் பிறந்த ஊரை வைத்து ஒரு ஜாதகம் போடுவார். ஆக அந்த ஜோதிடர் என்ன செய்வார், ஆணுடைய ஜாதகத்தையும் போட்டு விடுவார், பெண்ணுடைய ஜாதகத்தையும் போட்டு விடுவார். போட்ட பின்னாலே இந்த இரண்டு பேருக்கும் எத்தனை பொருத்தங்கள் இருக்கிறது என்று பார்ப்பார். அப்படி பார்க்கிற போது ஆணுடைய நட்சத்திரத்தை வைத்தும் பெண்ணுடைய நட்சத்திரத்தை வைத்தும் இந்த இரண்டு பேருக்கும் இத்தனை பொருத்தங்கள் இருக்கிறது என்று முடிவு செய்வார். பொதுவாக 12 பொருத்தங்கள் இருக்கிறது. திருமணம் பொருத்தம் பார்க்கிற போது தினப்பொருத்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர பொருத்தம், கணப்பொருத்தம் என்று சொல்லக்கூடிய பொருத்தம், மகேந்திர பொருத்தம் என்று சொல்லக்கூடிய புத்திரபாகியம் சம்பந்தமான பொருத்தம், ஸ்ரீதீர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணுடைய ஆயுள் மற்றும் சகல சம்பத்தோடு வாழக்கூடிய பொருத்தம், யோனி பொருத்தம் என்று சொல்லக்கூடிய தாம்பத்திய உறவு சம்பந்தமான உடல் உறவு சம்பந்தமான ஒரு பொருத்தம், அடுத்து ராசி பொருத்தம். இந்த இரண்டு ராசிகளும் பொருந்தக்கூடிய ராசிகளா, சஷ்டாஷ்டகமாக இருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய பொருத்தம், ராசியாதிபதி பொருத்தம். இந்த ராசிக்கு அதிபதியும் பெண் ராசிக்கு அதிபதியும் ஆண் ராசிக்கு அதிபதியும் நட்பு கிரகங்களா என்று பார்க்கக்கூடிய ஒரு பொருத்தம். அடுத்து வசிய பொருத்தம். சில பெண் ராசிகளுக்கு சில ஆண் ராசிகள் இயற்கையாகவே சில வசியம் இருக்கும். அந்த விதத்திலே தனுசு ராசிக்கு மீன ராசி, மேஷ ராசிக்கு விருச்சிக ராசி, துலா ராசிக்கு ரிஷபராசி, மிதுன ராசிக்கு கன்னி ராசி என்றெல்லாம் சில வசிய பொருத்தங்கள் இயற்கையாகவே அமையும். காதல் திருமணம் செய்பவர்களுக்கும் வசிய பொருத்தம் இருக்கும். இயற்கையாகவே காதல் திருமணம் செய்யாமல் அரேஞ்சு மேரேஜிலேயே கூட சில வசிய பொருத்தங்கள் இயற்கையாக வரும். அந்த வசிய பொருத்தத்தையும் பார்ப்பார்கள். அடுத்து ரஜ்ஜு பொருத்தம் என்று சொல்லக்கூடிய தீர்க்க சுமங்கலி யோக பொருத்தத்தை பார்ப்பார்கள். அடுத்து வேதை என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு ஒருவர் ஏமாற்றிக் கொள்ளாமல் வாழக்கூடிய அந்த பொருத்தம் இருக்கிறதா என்று நட்சத்திரத்தை வைத்து பார்ப்பார்கள். அடுத்து நாடி பொருத்தம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நாடி இருக்கிறது. ஆகவே அந்த சிலேத்தம் நாடி, பித்த நாடி, வாத நாடி இருக்கிறது. எல்லா மணமகனுக்கும் மணமகளுக்கும் ஒரே நாடியாக இருக்கக்கூடாது, வேறு வேறு நாடியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து பார்ப்பார்கள். அடுத்து விருட்ச பொருத்தம். விருட்சம் என்று சொன்னால் மரம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மரம் உண்டு. அதிலே அந்த மரத்திலே பால் உள்ள மரம் உண்டு, பால் இல்லாத மரம் உண்டு. அந்த பால் உள்ள மரமா பால் இல்லாத மரமா என்று முடிவு செய்வார்கள். இரண்டு பேருக்கும் பால் உள்ள மரமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கு பால் உள்ள மரமாக இருந்து இன்னொருவருக்கு பால் இல்லாத மரமாக இருந்தாலும் பரவாயில்லை. ரெண்டு பேருக்குமே பால் இல்லாத மரமாக இருந்தால் கொஞ்சம் புத்திரவாதம் தாமதமாகும் என்றெல்லாம் ஒரு கணக்கெடுத்து போட்டு, ஆக இந்த 12 பொருத்தங்களிலே எல்லா பொருத்தங்களும் எத்தனை பொருத்தம், எல்லா பொருத்தங்களிலும் எத்தனை பொருத்தங்கள் இருக்கிறது என்று பார்ப்பார்கள். 12க்கு 10 இருக்கிறது, 9 இருக்கிறது, 8 இருக்கிறது, 7 இருக்கிறது என்றெல்லாம் பார்த்து, அடுத்து உள்கட்டங்களிலே செவ்வாய் பொருத்தம் உண்டா, நாக பொருத்தம் உண்டா, களத்திர தோஷம் உண்டா, புத்திர பாக்கியம் உண்டா என்பதையெல்லாம், ஆயுள் ஸ்தானம் உண்டா, தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறதா என்றெல்லாம் பார்ப்பார்கள். அப்படியெல்லாம் பார்த்து ஒரு திருமண பொருத்தத்தை முடிவு செய்வார்கள். அப்படி அந்த திருமண பொருத்தத்தை முடிவு செய்கின்ற போது ஒவ்வொரு பொருத்தமாக பார்த்து கொண்டே வருவார்கள். அதில் இந்த 12 பொருத்தங்களிலே 2 பொருத்தம் ரொம்ப முக்கியமான பொருத்தம். ஒன்று ரஜ்ஜு பொருத்தம், இன்னொன்று யோனி பொருத்தம். ரஜ்ஜு பொருத்தம் என்பது தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருத்தம், அதாவது தாலி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருத்தம். அந்த பொருத்தம் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த பொருத்தத்துக்கு அடுத்து அதற்கு இணையாக ஒரு பொருத்தம் எது என்று சொன்னால் யோனி பொருத்தம் என்று சொல்வார்கள். யோனி பொருத்தம் என்று சொன்னால் தாம்பத்திய உறவு சம்பந்தமான ஒரு பொருத்தம், கணவன் மனைவி உடல் உறவு சம்பந்தமான ஒரு பொருத்தம். அந்த பொருத்தம் எப்படி பார்ப்பது என்பதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாம் முக்கியமாக பார்க்க போகிறோம். அதாவது மணமகனுடைய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும், மணமகளுடைய நட்சத்திரம் என்ன என்று பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்குகள் உண்டு. ஆக அந்த விலங்குகள் ஆண் நட்சத்திரத்துக்கும் பெண் நட்சத்திரத்துக்கும் உரிய அந்த 2 விலங்குகளும் பகை விலங்குகளாக இல்லாமல் இருக்க வேண்டும். பகை விலங்குகளாக இருந்தால் அங்கே யோனி பொருத்தம் சரியாக இருக்காது என்று சொல்லுவார்கள். அதாவது பார்த்தோமானால் இப்பொழுது இங்கே நாம் பார்த்தோமேயானால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்கு, மொத்தம் 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரத்திற்கும் 27 விலங்குகள் உண்டு. அசுவனி ஆண் குதிரை, பரணி ஆண் யானை, கார்த்திகை பெண் ஆடு, ரோகிணி ஆண் நாகம், மிருகசீரிஷம் பெண் சாரை, திருவாதிரை ஆண் நாய், புனர்பூசம் பெண் பூனை, பூசம் ஆண் ஆடு, ஆயில்யம் ஆண் பூனை, மகம் ஆண் எலி, பூரம் பெண் எலி, உத்திரம் எருது, அஸ்தம் பெண் எருமை, சித்திரை ஆண் புலி, சுவாதி ஆண் எருமை, விசாகம் பெண் புலி, அனுஷம் பெண்மான், கேட்டை கலைமான், மூலம் பெண்ணாய், பூராடம் ஆண் குரங்கு, உத்திராடம் கீரி, திருவோணம் பெண் குரங்கு, அவிட்டம் பெண் சிங்கம், சதயம் பெண் குதிரை, புரட்டாதி ஆண் சிங்கம், உத்திரட்டாதி பார்ப்பசு, ரேவதி பெண் யானை. இப்படி 27 நட்சத்திரங்களுக்கும் 27 விலங்குகள் அங்கே பட்டியலிடப்படுகிறது. இப்பொழுது திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய ஜோதிடர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆண் நட்சத்திரத்துக்கும் பெண் நட்சத்திரத்துக்கும் நட்பு உண்டா, பகை உண்டா, சமமானதா, பகை இல்லாமல் இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். பொதுவாக பசுவுக்கு புலி பகை, யானைக்கு சிங்கம் பகை, குதிரைக்கு எருமை பகை, பாம்புக்கு கீரி பகை, குரங்குக்கு ஆடு பகை, எலிக்கு பூனை பகை, நாய்க்கு மான் பகை. ஆக இப்படி பகை விலங்குகளாக இருக்கின்ற காரணத்தினால் புலி என்று சொன்னால் ஆண் புலி பெண் புலி வரும், ஆண் பசு பெண் பசு வரும். அதே போல் யானை என்று சொன்னால் ஆண் யானை பெண் யானை, சிங்கம் என்று சொன்னால் ஆண் சிங்கம் பெண் சிங்கம் என்று இப்படி வரும். ஆகவே இப்படிப்பட்ட விலங்குகள் ஒன்றுக்கொன்று பகையாக இருக்கக்கூடாது. யோனி பொருத்தத்தை பார்க்கிற போது இந்த ஆணுடைய நட்சத்திரம் என்ன என்று பார்த்து, பெண்ணுடைய நட்சத்திரம் என்ன என்று பார்த்து, ஆண் நட்சத்திரத்துக்குரிய விலங்கு என்ன என்று பார்த்து, பெண் நட்சத்திரத்துக்குரிய விலங்கு என்ன என்று பார்த்து, இந்த ஆண் நட்சத்திரத்துக்குரிய விலங்கும் பெண் நட்சத்திரத்துக்குரிய விலங்கும் நட்பு விலங்குகளாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அது ரெண்டும் நட்பாக இருக்கணும். நான் சொன்னதைப் போல இந்த சிங்கம் யானை, புலி பசு, இந்த குதிரை எருமை, கீரி பாம்பு, ஆடு குரங்கு, பூனை எலி, அடுத்து மான் நாய், இப்படிப்பட்ட பகை விலங்குகளாக இருக்கக்கூடாது. அப்படி பகை விலங்குகளாக இருந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால், பகை விலங்குகளாக இருந்தால் அவர்கள் திருமணம் நடத்தலாம், கணவன் மனைவியாக வாழலாம். ஆனாலும் அவர்களுக்கிடையே தாம்பத்திய உறவிலே ஒரு திருப்தி இருக்காது. அந்த தாம்பத்திய உறவிலே திருப்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு பேருடைய நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரங்களுக்குரிய விலங்குகளும் பகை விலங்குகளாக இல்லாமல் நட்பு விலங்குகளாக இருக்க வேண்டும். இப்போது நாம் ஒரு விருந்துக்கு போகிறோம். அந்த விருந்தில் சாப்பிட்றோம். ஆஹா, அருமையான விருந்து, சிறப்பான விருந்து, இதை போல் ஒரு விருந்தை நான் சாப்பிட்டதே இல்லை என்று சொல்லி நல்ல மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம், மன திருப்தி அடைகிறோம். அதுக்கடுத்து ஒரு மாதம் கழித்து வேறு ஒரு நிகழ்ச்சிக்கு, வேறு ஒரு திருமணத்திற்கோ வேறு ஒரு நிகழ்ச்சிக்கோ செல்கிறோம். அங்கே போய் ஒரு விருந்தை சாப்பிடுகிறோம். அப்படி சாப்பிடுகிற போது என்ன ஆகிறதுன்னா, என்னப்பா எவ்வளவோ பலகாரம் வச்சாங்க, எவ்வளவோ பரிமாறினாங்க, இருந்தாலும் சாப்பிட்ட திருப்தியே இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக ஒரு விருந்திலே சாப்பிடுகிற போது சாப்பிட்ட திருப்தி இருக்கிறது, இன்னொரு விருந்திலே சாப்பிடுகிற போது சாப்பிட்ட திருப்தியே இல்லையே என்று சொல்லுகிறோம். ஆகவே அந்த சாப்பிட்ட திருப்தி இல்லாமல் இருப்பது எது என்று சொன்னால் இதுதான் தாம்பத்திய உறவு சம்பந்தமான பொருத்தத்திலே ஆண் விலங்கும் பெண் விலங்கும் பகையாக இருந்தால் அங்கே உடல் உறவிலே திருப்தி இருக்காது, தாம்பத்திய உறவிலே ஒரு திருப்தி இருக்காது. தாம்பத்திய உறவு செய்தும் அதிலே தாம்பத்திய மனநிறைவு ஏற்படாது. ஆகவே இந்த யோனி பொருத்தம் என்பது மிகவும் முக்கியமானது.
இதிலே கூட ஆண் யோனிக்கு ஆண் யோனி இருக்க வேண்டும், பெண் யோனிக்கு பெண் யோனி இருக்க வேண்டும். அடுத்து பெண்ணுக்கு ஆண் யோனியும் ஆணுக்கு பெண் யோனியும் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்போது இரண்டு பேருக்குமே ஆண் யோனியாக இருக்கலாம். ஆண் குரங்கு, ஆண் பூனை அப்படி மாதிரி இருக்கலாம். ஆண் சிங்கம், அடுத்து ஆண் புலி அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இரண்டு பேருக்குமே ஆண் சிங்கம் ஆண் யோனியாகவும் ஆண் யோனியாகவும் இருக்கலாம். அல்லது இரண்டு பேருக்குமே பெண் யோனி பெண் யோனியாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம். அல்லது இரண்டு பேருக்குமே அந்த பெண் யோனி பெண் யோனிக்கும் ஆண் யோனிக்கு ஆண் யோனியும் இருந்தால் கூட பகையில்லாத விலங்குகளாக இருக்கலாம். ஆனால் ஆணுக்கு பெண் யோனியும் பெண்ணுக்கு ஆண் யோனியும் இருக்கக்கூடாது என்பது பொதுவான கணக்கு. அப்படி கூட சில நேரங்களில் இருந்து விடலாம். ஆனாலும் அது நட்பு விலங்குகளாக இருந்தாலும் இருந்து விடலாம். ஆனால் பகை விலங்குகளாக இருக்கக்கூடாது. அதாவது சிங்கத்திற்கு யானை வரக்கூடாது, புலிக்கு பசு வரக்கூடாது, எருமைக்கு குதிரை வரக்கூடாது, பாம்புக்கு கீரி வரக்கூடாது, குரங்கிற்கு ஆடு வரக்கூடாது, பூனைக்கு எலி வரக்கூடாது, மானுக்கு நாய் வரக்கூடாது. இப்படி வராமல் இருந்தால் அந்த தம்பதியர்கள் மிகவும் சந்தோஷமாகவும் உடலுறவிலே திருப்திகரமாகவும் இருப்பார்கள். அதிலேயும் இன்னும் அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆணுக்கு ஆண் யோனியாகவே இருக்க வேண்டும், பெண்ணுக்கு பெண் யோனியாகவே இருக்க வேண்டும். உதாரணம் என்ன சொன்னால், இப்போது பெண்ணுக்கு புரட்டாதி ஆண் சிங்கம், ஆணுக்கு அவிட்டம். அதாவது பெண்ணுக்கு புரட்டாதி பெண் சிங்கம், ஆணுக்கு அவிட்டம் ஆண் சிங்கம். ஆக ஆண் சிங்கமாகவும் பெண் சிங்கமாகவும் இருக்கலாம். ஆணுக்கு ஆண் சிங்கமாகவும் பெண்ணுக்கு பெண் சிங்கமாகவும் இருக்கணும். ஆணுக்கு அசுவினியாக இருந்து பெண்ணுக்கு சதயமாக இருந்தால் ஆணுக்கு ஆண் குதிரை, பெண்ணுக்கு பெண் குதிரை. அடுத்து இதை போல இருந்தோம்னா இப்பொழுது மகம் என்பது ஆண் எலி, பூரம் என்பது பெண் எலி. ஆணுடைய நட்சத்திரம் மகமாக இருந்து பெண்ணுடைய நட்சத்திரம் பூரமாக இருந்தால் இவர்கள் இரண்டு பேரும் ஆண் எலி பெண் எலியாக மாறுகிறார்கள், பெண் எலியாக ஆகிறார்கள். ஆகவே இப்படி ஆண் சிங்கம் பெண் சிங்கம், ஆண் புலி பெண் புலி, ஆண் பசு பெண் பசு, ஆண் குதிரை பெண் குதிரை, அடுத்து ஆண் எருமை பெண் எருமை, ஆண் குரங்கு பெண் குரங்கு, ஆண் எலி பெண் எலி, ஆண் பூனை பெண் பூனை, ஆண் நாய் பெண் நாய், ஆண்மான் பெண்மான் என்று இப்படி இரண்டு விலங்குகளுமே ஒரே விலங்காக இருந்து அந்த இரண்டு பேருக்கும் ஆணுக்கு ஆண் விலங்காகவும் பெண்ணுக்கு பெண் விலங்காகவும் அமையுமேயானால் அந்த தாம்பத்தியம் மிக சிறப்பாக இருக்கும். அந்த தாம்பத்தியம் மிக உயர்வாக இருக்கும். அந்த தாம்பத்தியம் அவளுக்கு மன மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் மன திருப்தியையும் கொடுக்கும். ஆகவே திருமண பொருத்தம் பார்க்கிற போது ஜோதிடர்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன என்று சொன்னால், அந்த திருமண பொருத்தத்திலே இந்த யோனி பொருத்தத்தை மிகவும் கவனமாக பார்க்க வேண்டும். பகை விலங்குகளாக இல்லாமல் நட்பு விலங்குகளாக இருந்து ஜோடியை சேர்க்க வேண்டும். அப்படி நட்பு விலங்குகளாக இருந்தால் கூட அதில் ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியாகவும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆணுக்கு ஆண் குதிரை என்று சொன்னால் பெண்ணுக்கு பெண் குதிரை, ஆணுக்கு ஆண் புலி என்றால் பெண்ணுக்கு பெண் புலி, ஆணுக்கு ஆண் குரங்கு என்று சொன்னால் பெண்ணுக்கு பெண் குரங்கு. இப்படி ஒரே விலங்கு ஆண் யோனியாக்கி ஆண் யோனி ஆணுக்கும் பெண் யோனி பெண்ணுக்குமாக இருப்போமேயானால் அந்த தம்பதியர் மிகவும் சந்தோஷமாக வாழ்வார்கள், மன திருப்தியோடு வாழ்வார்கள். அவருடைய தாம்பத்திய உறவு மிகவும் சிறப்பாக அமையும். தாம்பத்திய உறவிலே அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆகவே இந்த ஜாதகத்திலே 12 பொருத்தங்கள் இருந்தாலும் முக்கியமான பொருத்தங்கள் எது என்று சொன்னால் ரஜ்ஜு பொருத்தம் அண்டு யோனி பொருத்தம் என்று சொல்வார்கள். பொதுவாக ஒரு விருந்திலே சோறு என்பது ரஜ்ஜு பொருத்தம், அந்த குழம்பு அந்த பொரியல் கூட்டு என்பது யோனி பொருத்தம். ஆக சோறு குழம்பு ரசம் மோர் பொரியல் கூட்டு இருந்தால் நாம் அருமையாக உணவை உண்டு விடலாம். ஒரு அப்பளம் இல்லை என்று சொன்னால் அது குறையில்லை, ஒரு ஊறுகாய் வைக்கவில்லை என்று சொன்னால் அது ஒரு பெரிய குறையில்லை. ஆக அதெல்லாம் சின்ன சின்ன குறைகள். ஆகவே அப்பளம் இருந்து ஊறுகாய் இருந்து அடுத்து வேண்டிய சில பொருள்களெல்லாம் இருந்து கடைசியிலே அங்கே சோறு இல்லை, அங்கே காய்கறி கூட்டு இல்லை என்று சொன்னால் அது விருந்தாக இருக்காது. அதை போல 12 பொருத்தங்களிலே 10 பொருத்தங்கள் இருந்தாலும் இந்த ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் இல்லை என்று சொன்னால் அந்த ஜோடி சேராது, அது பொருத்தத்துக்கு வராது. ஆக ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் இருந்துவிட்டு மற்ற 10 பொருத்தங்கள் இல்லை என்று சொன்னால் கூட திருமணத்தை நடத்தி விடலாம். ஆகவே திருமண பொருத்தத்தில் பார்க்கிற போது ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் மிகவும் முக்கியம். அது ரஜ்ஜு பொருத்தம் என்பது தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுப்பது, யோனி பொருத்தம் என்பது தாம்பத்திய உறவிலே திருப்தியை கொடுப்பது. ஆகவே தாம்பத்திய உறவிலே திருப்தியை கொடுக்கக்கூடிய அந்த யோனி பொருத்தத்தை சிறப்பாக அமைத்து விடுவாரேயானால், ஒரு ஜோதிடர் அமைத்து விடுவாரேயானால் அந்த தம்பதியர்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்வார்கள், மகிழ்ச்சியாக வாழ்வார்கள், இன்பமயமாக வாழ்வார்கள். ஒருவருக்கொருவர் அந்யோன்ய சிநேகத்தோடு வாழ்வார்கள். அடுத்து அவர்களுடைய ஒற்றுமை காலையிலே சண்டை போட்டாலும் மாலையிலே கூடிவிடுவார்கள். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவார்கள். ஒருவருடைய குறையை பெரிய குறையாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எப்பொழுது சண்டை போட்டாலும் சண்டை போட்ட அடுத்த வினாடியே சகஜமாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஒருவருடைய மன வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த யோனி பொருத்தம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதிலேயும் ஆணுக்கு ஆண் யோனி, பெண்ணுக்கு பெண் யோனி என்று சொல்லக்கூடிய நிலைமை இருக்க வேண்டும். அடுத்து ஆணுக்கு என்ன விலங்கு வருகிறதோ அதே பெண்ணுக்கு பெண் விலங்காக வருமானால் அது மிகச்சிறப்பாக யோனி பொருத்தமாக அமையும். அப்படிப்பட்ட யோனி பொருத்தம் அமைந்த தம்பதியர்கள் மிகவும் உற்சாகமாக வாழ்வார்கள், உல்லாசமாக திரிவார்கள், மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள், திருப்திகரமான மன உள்ளத்திலே இருப்பார்கள். அவர்கள் பாடுகின்ற போதே, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, அந்த தம்பதியர்கள் எப்படி வாழ்வார்கள் என்று சொன்னால், இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் வாழ்வார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் இணை புரியாத அன்றில் பறவைகளைப் போல வாழ்வார்கள். அந்த ஒற்றுமைக்கு ஈடு எங்குமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒற்றுமையோடு அவர்கள் வாழ்வார்கள். சில நேரங்களிலே இப்படிப்பட்ட மனைவி வாய்த்து விட்டாளே என்று சொல்ல சில கணவன்மார்கள் கண் கலங்குவார்கள். இப்படிப்பட்ட கணவன் கிடைத்து விட்டானே என்று சொல்லி சில மனைவிமார்கள் கண் கலங்குவார்கள். ஆனால் இந்த யோனி பொருத்தத்திலே இந்த பாணியிலே ஆணுக்கு ஆண் யோனி, பெண்ணுக்கு பெண் யோனியாகவும், ஆணுக்கு வரக்கூடிய அதே விலங்கு பெண்ணுக்கும் பெண் விலங்காக வருமையானால் அந்த ஜோடி எத்தனை கோடி பிறவிகள் எடுத்தாலும் நீதான் எனக்கு கணவன், எத்தனை கோடி பிறவி எடுத்தாலும் நீதான் எனக்கு மனைவி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வார்கள். ஆகவே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று திருவள்ளுவர் சொன்னார். ஆக உண்மையில் பிறவிகள் உலப்பில் கோடிகள் என்று கம்பர் சொன்னார். ஏக்கராத பல்பிறப்பு என்று சொல்லி திருமழிசை ஆழ்வார் சொன்னார். ஆகவே அப்படிப்பட்ட உலகத்திலே எத்தனையோ கோடி பிறப்புகள் பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் கூட அந்த ஆண்மகனும் பெண்மகளும் ஒருவருக்கொருவர் எப்படி என்ன சொல்லிக் கொள்வார்கள் சொன்னால், எத்தனை கோடி பிறவிகள் எடுத்தாலும் எனக்கு நீதான் கணவனாக வர வேண்டும், எத்தனை கோடி பிறவிகள் எடுத்தாலும் நீதான் எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வார்களே என்று சொன்னால், அப்படிப்பட்டவருடைய ஜாதகத்திலே ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியும், ஆணுக்கு ஆண் விலங்கும் அதே பெண்ணுக்கு அதே பெண் விலங்குமாக இருக்கும். அதாவது ஆண் சிங்கம்னா பெண் சிங்கம், ஆண் புலி என்று சொன்னால் பெண் புலி, ஆண் மான் என்று சொன்னால் பெண் மான், ஆண் பாம்பு என்று சொன்னால் பெண் பாம்பு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலே அவர்கள் இருப்பார்களேயானால், அந்த யோனி பொருத்தம் அவருடைய ஜாதகத்திலே அமைந்து விடுமேயானால், அவர்கள் எப்பொழுதும் இணை புரியாத அன்றில் பறவைகளைப் போல ஜோடியாக வாழ்வார்கள் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு யோனி பொருத்தத்தை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆகவே என்னுடைய விளக்கத்தை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதவிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்று சொல்லக்கூடிய என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் நன்றாக பிடித்திருந்தது என்று சொன்னால் வேறு சில நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை இதுவரையும் பொறுமையாக கேட்ட உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி பாராட்டி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.